சஷ்டி கவசத்துல ஒரு வரி வருது ஒரு நாள் கொண்டு அதாவது கந்த சஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முறை படிக்கணுமா படிச்சா ஏழு மணி நேரம் ஆகும் நான் படிச்சிருக்கேன் ஆனா கலியுகத்துல கந்த சஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை படிக்கிறதுக்கு நேரம் இருக்காதுன்னு தான் அதுலயே சூட்சமாக ரகசியமாக ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு முருகனுடைய அருளால் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அத நான் உங்களுக்கு சொல்றேன் என்ன அர்த்தம் நான் தேடி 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 முருகன் அருளால் தெரிஞ்சுக்கிட்டேன் பின்னாடி போட்டீங்கன்னா ரவண பவச அத ஆறு முறை சொல்லணும் இப்ப ராவ தூக்கி பின்னாடி போட்டா வனப வசர தூக்கி பின்னாடி போட்டா நபவ சரவ இப்ப தூக்கி பின்னாடி போட்டா பவ சரவன பாவத்துக்கு பின்னாடி போட்ட வசர வனப ஒன்னொன்னு